வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். ஜெயிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் கண்களுக்கு தெரிய வேண்டியது காரணங்கள் அல்ல, இலக்குகள் மட்டுமே.
நண்பர்களே, நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு நம்ம முடிவு எடுத்துட்டோம்னா அதை நோக்கி மட்டும்தான் நம்ம பயணிக்கணும். இடையில வரக்கூடிய இடையூறுகளெல்லாம் நம்ம நினச்சி வருத்தப்படக்கூடாது. அதை ஒரு காரணமாகவும் நம்ம சொல்லக்கூடாது வாழ்க்கையில். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு வேலை செய்யும் போதும் அதில் பல இடையூறுகள் வரதான் செய்யும், பல தடைகளும் வரதான் செய்யும். எல்லாத்தையுமே நம்ம கடந்து போனால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். வாழ்க்கையில் எப்போவுமே நம்ம ஜெயிக்கிறதுக்கான இலக்கில் தான் குறிக்கோளாக இருக்கணும். அதை நோக்கி தான் நம்ம பயணிக்கணும். இடையில வர இடையூறுகளெல்லாம் நம்ம ஒரு பொருட்டாகவே எடுத்துக்க கூடாது.
இன்பம் மட்டுமல்ல, துன்பம் கூட கடவுள் தந்த பரிசு என்று எண்ணுவதுதான் பக்குவமாகும்.
நண்பர்களே, நம்ம வாழ்க்கையில் வந்து நமக்கு சந்தோஷம் அதிகமாக இருந்தால் நமக்கு கடவுள் தந்த பரிசுன்னு நம்ம நினைப்போம். அதே நம்ம வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகமாக வந்துட்டா கடவுள் ஏன் நம்மளை இவ்வளோ சோதிக்காருன்னு நம்ம நினைப்போம். நண்பர்களே, நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம மனநிலையை எப்போவுமே சமநிலையில் வச்சுருக்கணும். சந்தோஷத்துலேயும் சரி கஷ்டத்துலேயும் சரி எந்த நிலைமையிலையுமே நம்ம மனநிலை சமநிலையில் இருக்கணும். அதுக்கு பேர் தான் பக்குவம். நம்ம வாழ்க்கையில் வந்து கவலையும் சரி மகிழ்ச்சியும் சரி ரெண்டுமே நமக்கு கடவுள் தர பரிசு தான். எல்லாமே நம்ம வாழ்க்கையில் ஒரு அனுபவ பாடம் தான். இது நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நம்மளை பயணிக்கிறதுக்கு உதவும். நன்றி நண்பர்களே.